Karaikudi MPT Siva Kottanathampatti Kurandi Pannaipuram. எப்படி பைக் ஏரியா? ஏற்கனவே காலு நுடங்கட்டி இருக்கு, முன்னாடி வா, சொன்னா கேளு வா.
15 செகண்ட் ஓடுதுண்ணே, 60 செகண்ட்.
கல்லல் திருவாதூர் தேவை என்ன வீடு?
ஓடுது ஓடுது ஓடுது.
ஆ okay okay, time on time on
முன்னாடி போருங்க, முன்னாடி போங்க, சொன்னா
ஓகே,
time on.
கேளுங்க வாங்க. மாடு அடிச்சுன்னா உசுறு போச்சுன்னா வாங்க முடியாது. எங்களுக்கு வந்து எந்த ஒரு நஷ்டமே கிடையாது, உங்க அப்பா அம்மாவுக்கு தான் கஷ்டம். முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க. எங்கேயுமே இன்னைக்கு ஓரத்துல எல்லாம் வந்து அடிக்காத மாடு. பத்து ஓரம்
எங்க கேமரா காணா ஒருத்தனையும்?
அது தெரியல.
எப்ப எந்த மாதிரி ஒரு பஸ் கண்ணாத்தா லிக்கட்டா கண்ணாத்தா பஸ் மாடு விட்டாச்சு. உள்ள ஓடி ஏத்தி பாட்டியா, ஏத்தி பாட்டியா, ஏத்தி பாட்டியா. இப்ப ஆத்தா அந்த ஸ்கூட்டி எடுங்க ஆத்தா.
சரி
அப்பா உள்ள ஏத்திருங்க, உள்ள ஏத்திருங்க. கண்ணாத்தாள் வண்டி உள்ள உள்ள பேரு சைடுல போனீங்கன்னா அவ்வளவுதான்.
தம்பி தம்பி விளைக்க விளைக்க கொஞ்சம் விளைக்குங்கப்பா விளைக்குங்கப்பா கொஞ்சம். கொடி வாங்கிட்டா வேணே.
கொடியில் நம்பர்
இது நம்பர் ஆ. ம், ரெடியாக இருந்துக்கப்பா. ரெடியாக இருந்துக்க, ரெடியாக இருந்துக்க.
வீடியோ பைக்லாம் அட்வான்ஸ் வந்துருங்க. ஏத்தாப்புல வர வேறு நல்லா உரம் அடிக்கிறப்ப ஐயா அளவர் சாமி நல்லா உரம் அடிக்கிறீங்க. ஏத்தாப்புல வர மாட்டை உரம் அடிக்கிறீங்க தம்பி, மாடு வருது உரம் அடிக்கிறீங்களா?
நல்லா கூட்டம் ஓடிட்டுருக்கா. ஏன் கொஞ்சம் சைடில் வாங்க பிரதர். அல்ல லேசா கொஞ்சம் சைடில்.
அண்ணா அண்ணா கொஞ்சம்
ஆ ஏன் இங்கேயே மறைச்சிக்க நிற்கிறீங்க?
அக்கா பொம்பளை பிள்ளை உள்ள எல்லாம் வந்துடுறாங்க, அங்கே இருந்து பாருடா. இப்ப அண்ணா இந்த ஸ்கூட்டி யாரு போட்டுருக்க அண்ணாச்சி?
ஐயா கொஞ்சம் விளைக்கிறீங்க ஐயா, கொஞ்சம் லேசாக கொஞ்ச நேரத்துக்கு.
மாடு சைடுல இருந்தா அடிச்சு போடு, அதுக்காக சொல்ல வேற ஒண்ணும் இல்ல. தம்பி
எப்பா ரெடியாக இருப்பா.
கால்ல மாடு ஏறிச்சுன்னா போச்சு, உள்ள போயா.
கொஞ்சம் அணைச்சே போவோம், ரொம்ப விரட்டிட வேணாம் ஃபஸ்ட்டு. ம், போகலாம்பா. ஓகே ஓகே, போகலாம் போகலாம். எடு. ஓடு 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 ஓடு. ஆ, ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாவது 16 வண்டிகள்.
மெதுவா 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 மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு வாடி பெட்டியா, கள்ளம் தெரியா, சுண்ணா மூரா, அணை பெட்டியா, கம்பம் ராசு தேவரா, கல்லா பேட்டையா, புது பெட்டியா?
இந்தா மெதுவா. அங்கே போயிடுச்சு மாடு, அங்கே நிற்கிது.
ஒன்று அணை பைக்வா பைக்வா பைக்வா. ஏய், இப்படி சொல்ற காய இல்லடா, வாங்குடா. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன சார்? போடுவா. சொல்ற காய இல்லை, வாடா, இங்க வாடா, இங்க வாடா, நீ வாடா, இங்க வா முதல்ல. ஏன் வீடியோக்குள்ள போற? இங்க வா தம்பி, யாராவது பண்ணி போடா, போகுடா. என்னடா அப்படி பண்றீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடிப்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு பங்களா ஈஸ்வரன் கம்பம். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா, கார் போட்டுப்பா கார் போட்டுப்பா, காரைக்குடி MCT சிவாபா, புரண்டி புதுக்குடி பண்ணை புறமா. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. பைக் பைக் அடியா, நாசமா போற பைக்க அந்த ஹீரோ ஏறா, அந்த ஓரங்கட்டி வச்சு தொலைகிறா படுத்தாம. கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கண்ணந்திரை சுண்ணாம்பு இணைந்த முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி MCT Siva.
ஏய், விட்டு விட்டு விட்டாதடா, ஒரே மாதிரி ஓட்டு, விட்டு விட்டு விட்டாத.
ஆ, அப்படி ஓட்டு, ஒரே மாதிரி.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வாடி பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கடுமையான போராட்டத்தை பிறகு புரண்டி பண்ணைபுரா. ஐந்தாவதாக கோட்டணத்தை பட்டியா, ராசு தேவரா, கல்லாவிடையா, கார்போட்டு ஓட்டுங்க, காரை ஓட்டுங்க, டிரைவர் வண்டி. பஸ் பஸ் பஸ், யாரு மாடு பிடிக்காதீங்க, கண்ணனை மாடு பிடிக்காதியா. காரு வலது பக்கம் பஸ், வலது பக்கம் லாரி லாரி லாரி, கார் போட்டு முடியும் டிரைவர் அண்ணே போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு காரைக்குடி MCT Siva. இப்ப இந்த பைக் வந்து என்னையா வேணும், ஏன் படுத்துறியா? வந்து தொலைங்கயா. காலையில கட்டிங்க குடிச்சு உசுர வைக்கிறதுக்கிட்டே வர்றீங்களா? வந்து தொலைங்கப்பா, முன்னாடி வாங்கயா. காலையில வலது பக்கம் வேணும், வேற ஓரம் இல்லையா? வேணும் ஓரம் கட்டுங்க. முதலாவதாக காரைக்குடி MCT Siva. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்க அட ரெண்டு பைக் பைக் பைக், இடது பக்கம் பைக் கவனம். அட நாசமா போனீங்க, காலையில எல்லாம் கட்டிங்க குடிச்சா கஞ்சா போட்டீங்களா? வரிசை ரோட்ல பைக் வச்சா எப்படியா மாடு ஓட்டுறது? அட நாசமா போனோம். வேட்படுவா வேட்படுவா வேட்படுவா. காரைக்குடி MCT Siva இரண்டாவதாக.
போடு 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 போடு.
வாயா சொன்னா சொல்றதா மாட்டை சொல்றதா? முன்னாடி வந்து சொன்னா கேளுங்க.
முதல் கார் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேவாரம் ராஜா நாட்டார் மங்கலம் ஓட்டியரின் சாரதி வல்லவன் வல்லவன் வல்லபாய்.
ஓகேயா?
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புரண்டி புதுக்குடி ராஜசேகர் பண்ணைபுரம் துளசி நாகராஜ்.
இல்லை இல்லை, போட்டு போட்டு. இடம் இருக்கா? இடம் இருக்கா? அப்படியே ஏற்றிக்க, அப்படியே ஏற்றிக்க.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி MCT Siva. நான்காம் பரிசு பெறுவதற்கு வாடிப்பட்டியா கல்பட்டியா கோட்டநத்தம் பட்டியா கல்லல் திருவாத ஊரா ஊத்துப்பட்டியா பாசாங்கரையா கண்டனிப்பட்டி ராஜ சின்னப்ப கோனாரா மலம்பட்டி ராச தேவரா.
ஏற்று ஏற்று, நீ பாட்டுக்க, ஏற்று நீ பாட்டுக்க, ஏற்று நீ பாட்டுக்க, ஏற்று நீ போய்டா. அது கொஞ்சம் தம்பி, ஏன்னா டக்குன்னு
காரு காரு இடது பக்கம் காரு இடது பக்கம் காரு.
போகலாம் போகலாம். இந்த பாரு, நல்லா தெரியுதானே?
ஆ
தெரியுதான்னு பாரு.
ஆ ஓகே ஓகே ஜூம் வைங்க. ஓகே ஓகே.
ஏதோ போட்டு போட்டு அது போட்டு அது போட்டு அது போட்டு விடு.
இல்லை இல்லை, அந்த ஆட்டோ பஸ் நிற்கிது வரிசையா.
ஆ ம் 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 கவனம் கவனம், பஸ் போட்டு. இந்த மாடு போட்டு, இந்த மாடு போட்டு. பாத்து ஏறு. இந்த இடத்துல கொஞ்சம் ஏறுவாங்க. அது மாதிரி போகாத, டக்குன்னு ஏறும் மாடு.
இந்த மாடு உழப்புதுனே போட்டு.
ஏது?
நான் போகிற மாடு காரி காரி மாடு ஒரே உழப்பு தள்ளு ஒரு மாதிரி பண்ணுது.
ஆ
ஐயா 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 ஓடிக்கிறான் ஓடிக்கிறான் ஓடிக்கிறான். அவன் இல்லை அதெல்லாம் தள்ளி வண்டி கூட நிற்கிறான் பாருங்க.
வெயிட் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அணைச்சே விடு, அணைச்சே விடு, அணைச்சே விடு, அணைச்சே விடு. அப்படியே திரும்பிக்க.
உழப்புறாங்கண்ணே உழப்புறாங்கண்ணே மாட்டில் உழப்புறாங்க.
அங்கிட்டு போ, அப்படி போ, இந்த பக்கம் போ.
லெஃப்டில் போவா?
எடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு மாடு வருது.
பின்னாடி மாடு தான் சொல்லுவேன்.
வருது ஒரு மாடு அங்கே வந்து
அந்த மாடு ரெண்டு செட்டு ஓடுது.
ஆ
அந்த மாடு ரெண்டு செட்டு ஓடுது. ஏற்கனவே ஓடுச்சு.
மறுபடியும் ஓடுதா? மறுபடியுமா? எப்படா?
ஒரு மாடு மட்டும் மாறி ஓடுது. அந்த பெரிய மாடு மட்டும்.
ஆ ஆ ம்
அது சில மாடு கெப்பாசிட்டி இருக்குமே.
ஆ
ஒரே நேரத்தில் ரெண்டு இது ஓடும். பாண்டிட்டு மாடுலாம் அப்படி தான் ஓடும். அம்மா பாண்டிட்டு மாடு காலையில் பாண்டி அடித்தேன்.
அப்படியா?
மாடு ஏன் சூடு ஓட்டு கிடக்கான். ஒரு தம்பிக்கு என்னமோ கண்ணில் அடி விட்டு போச்சான். இல்லைன்னா அவன் வந்திருப்பான் ஓட்டு குட்டை கருப்பி.
ஏறு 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 இந்த கேப்பில் ஏறினா தான். போடு ஏறு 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 போடு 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 ஏறு ஏறு
போனேன் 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 போனேன்.
போடு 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 போடு. இரு இரு இறங்கி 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 ஆ ஆ ஏறு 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 சும்மா ஏறு சும்மா ஏறு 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 கரெக்டாக ஏறுற. ஏறு போட்டு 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 விடு போட்டு விடு போட்டு.
அம்மா இது நான் கூட போட்டாங்க.
கொஞ்சம் கேப் கிடைக்கும், அப்போ போயிடலாம். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. முன்னாடியே போ, ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே போ. மெதுவாகவே போ, மெதுவாகவே போ.
அந்த மாடு ஏறு நான் சொல்லுவேன்.
ஆ
கடுமையான போராட்டம்.
ஆமாம்.
நாலு வண்டி கடுமையான போராட்டம்.
எடுங்க எடுங்க எடுங்க, மாற்றி மாற்றி எடுங்க.
நீங்கள் போயிடுவோமா? ரெடி போயிடுவோமா?
நீ வருமா?
கொடி வாங்கிடுமா என்ன? நேரம் கொடி வாங்கிடுமா? ஓகே ஓகே, போடு ஓடு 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 ஓடு. அடுத்தது போயிருச்சா மாடு? ஓகே ஓகே, கொஞ்சம் முன்னாடியே ஏற்றி நிப்பாட்டிக்க.
அந்த மாட்டை இப்படி ஜூம் இப்படி இப்படி எடுங்க திருப்பி. அதை தாண்டி நின்றுக்கோ. இல்லை இல்லை எடுப்போம்மா.
இல்லைடா, நீ வா, அங்கேயே போ, அங்கேயே போ.
இந்தா திரும்பி சொல்லு. அதான் அந்த மாட்டை எடுங்க.
சரி, ஏற்றி நிப்பாட்டு, ஏற்றி நிப்பாட்டு. போயிரு, ஏறி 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 ஏறி, நீ அங்கிட்டு போயிரு.
அதான் அவங்க நிற்கிறாங்களா மாடு.
ஓகே ஓகே, நிப்பாட்டி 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 நிப்பாட்டி. யூட்டர்ன் போடு, யூட்டர்ன் போடு, யூட்டர்ன் போடு, யூட்டர்ன் போடு. இல்லை, சும்மா திருப்பி இப்படி போடுங்க. அப்படி போடு, அப்படி போடணும்.
வரேன்
அங்கே நிப்பாட்டி, ஏற்றி அங்கே நிப்பாட்டு, அங்கே நிப்பா, ஐயாட்ட நிப்பாட்டு, ஐயாட்ட நிப்பாட்டு.
வரேன்.
ஆ, அவ்வளோதான்.
நடுவு கேப்பை எடுத்துக்கணும்.
ஓகேவா?
ஆ
சரி, திரும்பிக்கிறேன், போகலாம். ஆபத்தில் மாடு ஒரு வெயிட் பண்ணு. திரும்பிக்கவா?
வரேன் வரேன்
ஆ, நான் திரும்பி உட்காந்துருக்கோம்.
வரேன். இந்த மாடு கிராஸ் ஆகுதேன், ஏறிக்குவோம்.
கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணாய். ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய் பந்தயம்மா. ஒன்றல்ல இரண்டல்ல 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. வாடா போட்டுப்பா போட்டுப்பா. இப்ப மைக்கை பார்த்தா முதல்ல ரெண்டாம் மாடு வராது சொன்னா கேளுங்க. ஒரு தடவை தான் சொல்லி வந்துருங்க. அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, 6 மணி அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கு, குதிரை பந்தயம் இருக்கா.
உண்மையில ஒன்று போதா? ஆமாம்.
கரிசை போட்டுறாங்களா? போட்டுப்பா. கார் போட்டு பண்ணு, என்ன கார் போட்டு பண்ணு.
இல்லை, இதான் கரெக்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம்.
அது ஒத்தையா போகுது நின்று
முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
இங்கே தான் போட்டி, இங்கே தான் போட்டி. அனௌன்ஸ் வண்டிக்கு முன்னாடி போகுது.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சரவணன் கருப்பு சூர்யா.
ஆ,
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு அதிக பூட்டிக்கிறாங்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி காரைக்குடி MCT Siva ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டி கணேசன். நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லந்திரியா அணை பட்டியா பங்களா ஈஸ்வரனா கல்லாப்பேட்டை வந்தேன்மனா
ஒரே மாதிரி ஓட்டுவேன். அழகு அளப்பு
டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவா பாலண்ணா. கடுமையான போராட்டம். கொட்டக்குடியை சேர்ந்த நந்தனா. ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு, ஏத்த மாதிரி மாடு. யாரு மாடு பிடிக்காத மாடு ஓடட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதிய வல்லவன்.
யாரு
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சரவணன் எட்டிப்பட்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியைச் சேர்ந்த MCT Siva ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கப்பட்டியா.
மெதுவா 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 போ, மெதுவா போ,
நல்லா இருக்கு.
நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரிப்பட்டியை சேர்ந்த கண்ணனா கல்லா சேட்டையா டி புதுப்பட்டி சின்னசாமி எவ்வளவுமா.
வந்தா மெதுவா மெதுவா ஸ்லோ ஸ்லோ.
கார்பெட்டு கார்பெட்டு உள்வளைவிலே குழி, உள்வளைவிலே குழி. அது முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா போயிருக்கு பேசுங்கன்னு. உள்வளைவிலே குழி. கார்பெட்டு கார்பெட்டு டிரைவர் நாட்டாமங்கல் வாதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் மாடு தனியா. பைக்கா பைக்கா யூடியூப் சேனல் ஒன்றல்ல இரண்டல்ல 5 யூடியூப் சேனல் முன்னாடி வா. பைக்கா பைக்கா பைக்கா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரன் ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி குட்டி சரவணன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரனா கிடாரி பெட்டியா சுண்ணாம்பூரா. கடுமையான போராட்டம். ஓட்டுனா ஓட்டு ஓட்டு.
மெதுவா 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 மெதுவா, அப்படியே போ, அப்படியே மெதுவா போ, மெதுவா போ.
கடுமையான போராட்டம். பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டாய். முதல் பரிசு பெறுவதற்கு மாடு மைக்கண்டிக்கு முன்னாடி தனியா நாட்டாமங்கலம் ஆதி சிவன்
பயங்கரமாக இருக்கு. போ போ போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
தேவாரம் சி ராஜேந்திரன்.
சரி,
கடுமையான போராட்டம். பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பங்களா ஈஸ்வரன்.
ராசுத்தேவர் நினைவாக பங்களா ஈஸ்வரன். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு சுண்ணா போரா கிடாரி பட்டியா கம்பமா கம்பம் பிரதாபா பி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா காரைக்குடி எம்சிடி சிவாவா கல்லா பேட்டையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு மாடு தனியா டாட்டா மகன் வாதி சிவாஸ் மாடு தனியா தேவாரம் ராஜேந்திரன். இரண்டு யூடியூப் வாங்க, யூடியூப் வாங்க, தாய்சாமி என்ன வாங்க. உங்க வீடியோக்காரர் நான் என்னோட சண்டைக்கு வர போறாரு, என்னடா என்னையே சொல்றீங்க? முன்னாடி வந்து முன்னாடி வந்து எல்லாருக்குமே தான் சொல்லுவாங்க. பேர் ஒரு பேர் தான் முன்னாடியே வருது. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேவாரம் தேவாரம் ராசத்தேவர் பங்களா ஈஸ்வரன் ஓட்டி வேண்ட சாரதி கே கே பெட்டி ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் கல்லந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன்.
கொஞ்சம் போ, பஸ் மாடு போ.
கல்லந்திரி 5 கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய். கடுமையான போராட்டம் பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவாபா தேனி மாவட்டம் கம்பம் பிரதாப் கம்பம் தெய்வேந்திரனா. கடுமையான போராட்டம். கல்லாப்பேட்டை சேர்ந்த மந்தை அம்மனா.
இரு அப்படியே இரு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. இதுதான் அந்த டேனிங்கில் போய் நின்றுக்க. அப்படியே நின்றுக்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே நின்றுக்க. இடையில கேப் இருந்தால் நின்றுக்க. இப்போ நின்றுக்க. ஏன் அவ்வளோ லாங்கில் போகிற? ஆட்டோ வந்தாச்சு போலயே.
ரெண்டாம் மாட்டுலேருந்து விரட்டுவோமா?
ஆமாம், அடுத்து அந்த அந்த இது வரட்டும்.
தெரியல, அனௌன்ஸ் பண்ற வண்டிக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு.
கடுமையான போராட்டம். ஆறாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை ஓட்டி இரண்டு சாரதி மூத்த சாரதி இளையாத்தங்குடி கணேசன்.
வாட்டு வாட்டு வாட்டு.
வரேன் வரேன், லெஃப்ட் இருக்கு.
வரட்டும் வரட்டும், கார் போட்டுதா.
ஏய், லெஃப்ட் ஏறக்கூடாது.
இல்லை இல்லை, இந்த வரேன் இந்த வரேன்.
முதல் மாடு கொடி எடுத்த உடனே மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா தேனி மாவட்டம் நாட்டாமங்கலம் ஆதி சிவா தேவாரம் ராஜேந்திரன்.
போட்டா வந்துருச்சா?
ஆ அடி போ.
கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு கல்லா பேட்டையா காரை குடியா கம்பமா ஓட்டுனா குட்டி இதுலையா ஓட்டு.
Slow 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 slow
பரிசு பெறுவதற்கு மைக்கொண்டிக்கு முன்னாடி மாடு தனியா கம்பம்.
slow.
நரசிங்கப்பட்டி வாங்க வாங்க தார்முகல் ராஜா.
நானும் அங்கே வந்து
பைக் வந்திருக்க, பைக் வந்திருக்க சொன்னா கேளு. வாங்க அடுத்த கூரை பண்ணி இருக்க.
சும்மா மெதுவா மெதுவா, நீ மெதுவா போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா உள்ளே மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன் நம்பி. கேட்கப்பட்டி ஆனந்தனை உள்ளாட்டி வண்டியில மாடு மறிச்சு அறிவிக்க மாட்டேன். 2 மாசம் தடை வாங்கிறதா ஏகப்பட்ட பத்தி இருக்கு. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டை மூத்த சாரதி இளையாத்தங்குடி கணேசன் ஆனந்தான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பங்களா ஈஸ்வரனர். கடுமையான போராட்டம். பைக்ல அந்த காரு காரு வலது பக்கம் காரு சரவணா வலது பக்கம் காரா. பைக்லா பைக்லா பைக் வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க, யூடியூப் எல்லாரும் வந்துருங்க, கருப்பு சட்டை வீடியோ வந்துருங்க. அமுதா முன்னாடி வந்துருங்கப்பா. முதல் பெறுவதற்கு மாடு தனியா பைக்லா. ஏன் அந்த ஓட்டாடி பூரா பைக் ஓட்டுறீங்களே எனக்கே தெரியல. மாடு ஓட்டுங்க, போட்டு போட்டுப்பா. கார் போட்டு பண்ணி, கார் போட்டு பண்ணி. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார்மங்கலம் ஆதிசிவன் தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டி வருகின்ற ஓட்டி சென்ற சாரதி வல்லவன் வல்லவன் கம்பம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை ஓட்டி வருகின்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரி ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கம்பம் பங்களா ஈஸ்வரன்.
முத மாடு போயிருமா?
ஆ
6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 6 பரிசுகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் நாட்டார் மங்கலம் ஆதிசிவன் மாடு தனியா
அது போயிருவோமா?
தேவாரம் ராஜேந்திரன் நினைவாக ஓட்டிச் சென்ற சாரதி வல்லபன்.
வட்டான் வட்டான்.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாப்பேட்டை மந்தையம்மன் ஓட்டியர் என்ற சாரதி இளையாத்தங்குடி கணேசன்.
டேனிங் நில்லு, டேனிங் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
மெதுவா மெதுவா போ.
டேனிங் தள்ளி நில்லு.
போடுதா போடுதா. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த ஐந்து கோவில் சாமிதுரை சுண்ணாம்பூர்.
ஆ
ம்
சுண்ணாம்பூரை சேர்ந்த வீரன் எனப்படாம் ஓட்டி வருகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன். கடுமையான போராட்ட பிறகு நான்காம் பரிசு பெறுவதற்கு ராசன் தேவர் கம்பா.
போ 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 போ.
பங்களா ஈஸ்வரன் பத்து பத்து வலது பக்கம் பத்து வலது பக்கம் பத்து வலது பக்கம் பத்து.
ஓடு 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 ஓடு, வேகமா அடிச்சு ஓடு, வேகமா அடிச்சு ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு, 6 பரிசு இருக்கு. சாரதிகளே வலது பக்கம் பஸ் யாரும் மாடு பிடிக்காதியா.
மெதுவா ஏன்?
ஏ Saravana bus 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 Andipatti bus Andipatti Saravana எங்க ஓட்டாரு? கடுமையான போராட்டம். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டையா?
ஆஹா.
கடுமையான போராட்டம். மாடு மறிக்க அறிவிக்கப்பட்ட ஆனந்து ஆனந்த வண்டியில இருக்க மறிக்க அறிவிக்கப்பட்டு மறிச்ச ஆனந்த் ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு.
ஆ, நில்லு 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 நில்லு.
ஆனந்த மறிச்ச அறிவிக்கப்பட்டு வண்டியில இருக்க வண்டியில ஏறுமே ஏறி மாடு தப்ப உள்வாட்டி வண்டியில இருக்கிற. ஏ ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ஏறு. ஏ மறிச்ச அறிவிக்கப்பட்டு கேட்கப்பட்டு ஆனந்த உள்ளாட்டி கண்ணா வண்டியில இருக்க
நிப்பாட்டிக்க. லெஃப்ட் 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 ஏத்து, லெஃப்ட் ஏத்து, லெஃப்ட் உள்ள ஏத்து, லெஃப்ட் ஏத்து.
நாட்டார்
இல்லை ஏத்துறேன் சொல்ல.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கல்லாப்பேட்டையா பெட்டியா சுண்ணாம்பு வீரநம்பலமா?
அப்படியே ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஃபோன்.
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சுண்ணாம்பு வீரநம்பலம் கல்லந்தரி ஐந்து கோவில் சாமி துணாய். இப்ப இந்த கார் பத்தியா கார் பத்தியா? மூன்றாம் பரிசு பெறுவதற்கு இளையாத்தங்குடி கணேசன், நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா, ஐந்தாவதாக கம்பம் பிரதாப், ஆறாவதாக பங்களா ஈஸ்வரா. இந்த வெளியில நிக்கிறாள் என்ன பண்றியா? இந்த கார் உள்ள வர்ற இத்தனை நேரம் எதுக்கு நிக்கிறீங்க? என்ன இப்படி பண்றீங்க சார்?
நல்லா ஜூம் போங்க. நீ எங்க ஏறி வாங்க, மாடு லெஃப்ட்ல ஏறு.
ஃபுல்லாக எடுத்துருமா?
இதான் மாடு வந்துருச்சு. 27 நிமிஷம் தான் அது, 33 நிமிஷம் தான் ஓடுச்சு. 27 நிமிஷம் தான் ஓடுது. பிறகு எரசு வந்துருச்சு மாடு, சுத்த மாடு. தூக்கி வச்சதுன்னு சொன்னாங்க. அண்ணே லைட்டாக தூக்குங்க, மேலே தூக்குங்க அங்கே.
வருது.
திருப்பிட்டேன்.
ஆ, அதை மட்டும் பார்த்து திருப்பக்கூடாது. ஆ, ஓகே.